சார் தயவு செய்து இந்த ஆன்லைன்ல முதல்ல தடை பண்ணணும் சார். என்ன சார் ஆன்லைன் ஆன்லைன்? மாடு வளர்க்குற எங்க வீட்டுல ஒரு தாத்தா இருப்பாரு, அவர்கிட்ட செல்போன் இருக்குமா? இதே வேட்டி துண்டேக்கு ஒழுங்கா கட்ட தெரியாது. ஆன்லைன் ஆன்லைன் ஆண்ட்ராய்டில் போய் எங்கிட்டு சார் எதை சார் போட்டு ஆன்லைன்ல நாங்க டோக்கன் வாங்குறது? ஆன்லைன்ல முதல்ல தடை பண்ணுங்க சார் தயவு செய்து. அந்த திருவிழா நடத்த முடியும். ஆன்லைன் டோக்கனை ரத்து செய்ய கண்டிப்பாக ஜல்லிக்கட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அன்பிற்கினிய சகோதரன் அண்ணன் காசோக்கா கண்ணன் அவர்கள். ஏனென்றால் எந்த மாட்டுக்கு பாக்கு வைக்கணும், எப்படி விழா கூடி நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு கல்யாணம் எப்படி பண்றோமோ அது மாதிரி வீட்டு வீட்டுக்கு போய் பாக்கு வச்சு அழைப்பு கொடுக்குறாங்க. ஆன்லைன் டோக்கன் எல்லாரும் பண்ண முடியாது, விவசாயிகளுக்கு ஆன்லைன் டோக்கன் பண்ண முடியாது. காசோக்கா கண்ணன் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஜல்லிக்கட்டுக்கு பெரிதும் உதவியாக இருந்து மேலும் எங்களுக்கு ஊக்கம் அளித்து மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சருடைய அருமை சகோதரராக நீங்களே இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஜல்லிக்கட்டுக்கு மீண்டும் எங்களுக்கு ஊக்கம் அளிக்க வேண்டும், இந்த ஆன்லைன் டோக்கனை ஒழிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் அண்ணன் அவர்கள் குரல் எழுப்ப வேண்டும். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க என அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொண்டு தெரிவிக்க விடலாமா? சத்தமா கேட்கல. அரியலூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நாங்களா இருந்தாலும் சரி, விழா கமிட்டியாக இருந்தாலும் சரி, புனித அன்னை ஆரோக்கிய ஆலயத்தில் இந்த ஜல்லிக்கட்டு இந்த காலையில இந்த பிரம்மாண்ட 8 மணிக்கு இவ்வளவு பெரிய கூட்டம், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் எல்லாம் இருக்கிற என்றால் உள்ள வந்துகிட்டு இருக்காங்கண்ணே. இந்த விழா சீரும் சிறப்பாக நடைபெற வேண்டும். நம்மளுடைய ஊரும் நம்முடைய மண்ணும் செழிக்க வேண்டும். நம்மளுடைய இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு நம்மளுடைய இந்த விழா ஜல்லிக்கட்டு என்பது விவசாயம் செழிக்க வேண்டி, நோய் நொடியின்றி மக்கள் வாழ வேண்டி, எல்லா கிராமமும் சொந்த பந்தமும் ஒண்ணு கூடி அங்கங்க சாப்பிட்டு சமைச்சு ஒன்னா சேர்ந்து ஜல்லிக்கட்டு. தம்பி எல்லாம் வாங்க, எல்லாம் கை தட்டுங்க. வீரர்களுக்கு தோல்ல இருக்க துண்டெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க. இந்த காலை.